Hi friends, welcome to Rashwanth Tailoring. நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இதில் தான் நாங்கள் தண்ணீர் பாசுவோம். இது எப்படி நம்ம தண்ணீர் பாசுவோம்னா, இது வந்து அந்த காலத்தில் போர் போடுவாங்கள்ல, அதுதான். குட்டை மூலியமாக தண்ணீர் பாசுவாங்கள்ல. இங்கே கீழே குட்டையில் வந்து நாங்கள் ஓஸ் போட்டு இதில் வந்து டீசல் ஊற்றி அது மூலியமாக இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி விட்டோன்னா கரண்ட் இல்லாமல் ஆட்டோமேட்டிக்காக குட்டையிலேருந்து தண்ணி இதேமாரி வந்துக்கிட்டே இருக்கும். அது வந்து அந்த காலத்து முறையில் தான் இன்னமும் நாங்கள் கொல்லையில் தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கிறோம் ஃபுல்லாக. இப்போல்லாம் நிறையா டெக்னாலஜி வந்துடுச்சு தண்ணி பாசுறதுல. இருந்தாலும் நாங்கள் அந்த காலத்து முறையாக தான் தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கோம். இது ஃபுல்லாக வந்து பாத்தி வெட்டி இதேமாரி தான் தண்ணி ஃபுல்லாக நீட்டாக கொல்லைக்கு போயிட்டு இருக்கும். இது வந்து தண்ணி பாசுறதுல வந்து இது ஒரு முறை. வந்து மொத்தம் 3 விதமாக தண்ணி பாசுவோம்னு சொன்னோம் இல்லையா. ஒன்று வந்து வாய்க்காலில் திறந்து விடுவோம், இன்னொன்று வந்து டீப்பு போட்டு பாசுவோம், இன்னொன்று வந்து மொண்டு ஊற்றுவோம். இது வந்து வாய்க்காலில் தண்ணி நம்ம திறந்து விட்டு தண்ணி பாய்ச்சுறது. அது வந்து கீழே அந்த மாட்டு தொட்டி மாரி வச்சுருக்கோம் பாருங்கள், அது மாட்டு தொட்டி தான். அது வந்து கீழே வந்து அந்த வேகமாக வந்து தண்ணி ஊற்றக்குள்ள அங்கே வந்து குழி பறிச்சிரும் அப்படிங்கிறதுக்காக அந்த மாட்டு தொட்டி வச்சுருப்போம். அந்த டியூப் வழியாக தான் தண்ணி மேலே வருது குட்டையிலேருந்து. உள்ளே இன்னும் நீட்டாக ஃபுல்லாக நிறையா டியூப்பு போட்டு வச்சுருப்போம் குட்டை உள்ளே. கொஞ்சம் வெய்ய காலத்தில் தான் நமக்கு வந்து தண்ணி பிரச்சனையாக இருக்கும். ஏன்னா குட்டையில் லைட்டாக தண்ணி வற்றிடும். அதனால் தண்ணி வந்து அந்த அளவுக்கு ஒன்று விட்டு ஒரு நாள் ஊற ஊற தான் நம்ம தண்ணி இறைப்போம். ஃபுல்லாக இது நீட்டாகவே வந்து தண்ணி போயிட்டு இருக்கும். கிட்டக்க போய் நான் இன்ஜின் காமிக்கிறேன் பாருங்கள். பில்ட்டு அப்படியே பில்ட்டு வந்து வேகமாக சுற்ற சுற்ற அதுலேருந்து பீலி பைப்பு தண்ணி வருது இல்லையா, அதில் தான் வந்து அந்த டீசலோட கழிவுகள்லாம் வெளியில் வரும்னு சொல்லுவாங்க. அது வந்து ஹீட்டாக அந்த தண்ணி வரும். அந்த மேலே பாக்ஸ் மாரி இருக்கு இல்லையா, அதில் தான் நம்ம வந்து டீசல் ஊற்றுவோம். கீழே புகையாக வருது பாருங்கள், அது வந்து ஆயில் வந்து கொஞ்சம் இதுவாக இருக்கிறதால புகை வருது. இது வந்து அந்த காலத்து இன்ஜினு நம்ம போட்டது.
இந்த குட்டையிலேருந்து தான் நமக்கு தண்ணி வருது. இப்போ தண்ணி வந்து இதேமாரி வாய்க்கால் மாரி நம்ம வெட்டி விட்டு தான் தண்ணி பாய்ச்சுவோம் கொல்லையில். இப்போ கரெக்டாக வந்து நம்ம எத்தனாவது நாள் தண்ணி பாய்ச்சுறோன்னா, இப்போ களை வந்து 20வது நாள் வெட்டணும், தண்ணி 23வது நாள் விடுறோம். 3 நாள் காய விட்டு தண்ணி விட்டால் தான் அந்த புல் வந்து முளைக்காது. அப்படி இல்லைன்னா வந்து புல் வந்து முளைச்சிரும். களை வெட்டினதே நமக்கு வந்து வேஸ்ட்டு. அதனால் வந்து 3 நாள் வந்து காய விட்டு தான் நம்ம களை வெட்டி 3 நாள் காய விட்டு தான் தண்ணி பாய்ச்சுவோம். ஓடுது பாருங்கள். இதேமாரி வந்து நம்ம மடை திறந்து விட்டுட்டோம்னா அது ஃபுல்லாக போய் தண்ணி பாய்ஞ்சிரும். இது வந்து ரொம்ப காஞ்சிடுச்சு. அதனால் நிறையா தண்ணி விட்டால் தான் நமக்கு வந்து பயிர் அதிகமாக இருக்கும். அதனால் வந்து வாய்க்கால் வெட்டியே விட்டாச்சு. இந்த சைடு வந்து மோடு சைடு வந்து ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி பாய்ச்சிருவோம். அதுக்கடுத்து உள்ளே வந்து பள்ளத்து சைடு பாய்ச்சுவோம். அது ஃபுல்லாகவே இப்போ வந்து நம்ம தண்ணி பாய்ச்சணும். ஆனால் தண்ணி வந்து இந்த வாட்டி கொஞ்சம் ஸ்லோவாக தான் பாயும். ஏன்னா ரொம்ப வறண்டு காஞ்சிருக்கிறதால, ஏன்னா வெய்ய காலம் வந்தது இல்லையா, வெய்ய காலத்தில் வந்து நம்ம எந்த ஒரு பயிருமே போடலை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போட்டு இதுங்கிறதால தண்ணி நிறையா உள்ளே இழுத்துக்கும். அடுத்த டைம்லாம் நெக்ஸ்ட் டைம்லாம் ஈஸியாக சீக்கிரமாக தண்ணி வந்து பாஞ்சிரும். இதுமாதிரி தான் ஒத்தாப்பில் தண்ணி ஓடும். இங்கே வந்து ஆள் இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்படி இல்லைன்னா மடை வந்து உடச்சிக்கிட்டு போயிடும் ஃபுல் அண்ட் ஃபுல். நிறையா காக்காலாம் உட்காந்துருக்கு பாருங்கள். ஏன் காக்காலாம் உட்காந்துருக்குன்னா தண்ணி பாய பாய பூச்சிலாம் மேலே வரும். அதெல்லாம் சாப்பிட்டுட்டு ஜாலியாக உட்காந்துருக்கும். இதேமாரி தான் நம்ம மல்லாட்டிக்கு தண்ணி பாய்ச்சுவோம். இன்னும் அந்தாண்ட தண்ணி பாய்ச்சல. அது ஃபுல்லாகவே இந்த சைடு ஃபுல்லாகவே இப்போ தண்ணி பாய்ச்சணும். அங்கெல்லாம் பாய்ச்சியாச்சு ஃபுல்லாக. உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, அந்த சைடெலாம் பாய்ச்சியாச்சு. ஏன்னா அது வந்து பள்ளங்கிறதால அப்படியே திறந்து விட்டு பாய்ச்சிட்டோம். இது வந்து மோடுங்கிறதால என்றைக்கும் பள்ளத்துலேருந்து மோட்டுக்கு ஏறாது இல்லையா, அதனால நாங்கள் இந்தாண்ட சைடு வந்து பாய்ச்சிட்டு இருக்கோம். நான் அந்தாண்ட காமிக்கிறேன் பாருங்கள். அந்தாண்டெல்லாம் இது வரைக்கும் தான் தண்ணி ஓடும். இன்னும் இந்த பாத்தி இந்த பாத்தி 3 பாத்தியுமே நம்ம தண்ணி பாய்ச்சணும் ஃபுல்லாக. இது வரைக்கும் தண்ணி பாய்ச்சியாச்சு. அதுக்கு அந்தாண்டெல்லாம் அந்த சைடு நம்ம திறந்து விட்டு தண்ணி பாய்ச்சிட்டோம். தண்ணி பாய்ச்சக்குள்ளே நிறையா பேர் வந்து உரம் போட்டு தண்ணி பாய்ச்சுவாங்க. நம்ம வந்து மாட்டு தொழுவம் அடிச்சிருக்கிறதால உரம் இந்த வாட்டி போடலை.
நெக்ஸ்ட் டைம் நம்ம உரம் போட்டு தண்ணி பாசலாம். ஏன்னா இப்போ தான் மொதல் தண்ணி விட்றதால அது தேவையில்ல. அடுத்து வந்து என்ன பண்ணுவோன்னா களை வெட்டி மண் அணைச்சி அதுக்கப்புறம் தண்ணி விடுவோம். ரெண்டாவது தண்ணி. இந்த சைடெலாம் ஈரமாக இருக்கும் பாருங்கள். இங்கெல்லாம் பாய்ச்சியாச்சு, தண்ணி பாய்ச்சியாச்சு. அந்த பக்கத்துலேருந்து தெரியுது இல்லையா, அந்த பக்கத்துலேருந்து ஃபுல்லாக நாங்கள் திறந்து விட்டு இந்த சைடு பாய்ச்சிட்டோம். இந்த சைடு என்னாச்சுன்னா மோட்டு மேலே தண்ணி ஏற மாட்டேன்னுச்சு. அதனால் இப்போ வந்து இது ஃபுல்லாக தண்ணி பாய்ச்சிட்டு அந்தாண்டேருந்து நாங்கள் தண்ணி திறந்து விட்டு இதுக்கு பாசுகிறோம். தண்ணி பாய்ச்சக்குள்ளே நம்ம பத்திரமா தண்ணி பாய்ச்சணும். நிறையா பூச்சி, பூரான், தேள், பாம்பு நிறையா வந்து மண்ணில் இருக்கிறதெல்லாம் வரும். பாம்பாச்சும் ஏதாவது ஒன்று தான் அப்படி தான் இருக்கும். ஆனால் பூரான் பூச்சிலாம் நிறையா வரும், தேளுலாம் எக்கச்சக்கமாக வரும். அதனால என்ன பண்ணுவாங்கன்னா எப்பயுமே வந்து கையில் இந்த மிளகு இருக்குது இல்லையா, அதை எப்பயுமே வச்சுருப்பாங்க. மிளகு எப்பயுமே கொல்லைக்கு போகிறவங்க விவசாயிங்கள்லாம் மிளகு வச்சுருப்பாங்கன்னு நீங்கள் கதையில் படிச்சிருப்பீங்க, கதையில் கேட்டிருப்பீங்க. ஆனால் உண்மையாலுமே இங்கே கிராமத்துலலாம் எடுத்துகிட்டு போவாங்க. மிளகு, பூண்டு எல்லாமே எடுத்துகிட்டு போவாங்க. ஏன்னா ஏதாவது கடித்தாலும் கொண்டாலும் அந்த இடத்துல வந்து இப்போ வந்து தேள் கீழ்லாம் கடிச்சிச்சின்னா அந்த இடத்துல வந்து பூண்டை வச்சு தீத்துனோன்னா விஷம் சீக்கிரமாக ஏறாது அப்படின்னு சொல்லுவாங்க. கையில் எப்பயுமே வச்சுருப்போம். இதுதான் வாய்க்கால். இந்த வாய்க்கால் வெட்டி தான் ஃபுல்லாக அந்த சைடு ஃபுல்லாக தண்ணி பாஞ்சிச்சு. இங்கே வந்து பக்கத்தில் ஆள் இருந்துக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா கீழே வந்து ரொம்ப பள்ளம் இல்லையா, எலி கிளி பொந்து நோண்டி வச்சுருந்துன்னா அது வழியாக ஃபுல்லாக தண்ணி போயிடும். இப்போ தான் தண்ணி பாசணும். அதுக்குள்ளே எப்படி இழுத்துக்கிச்சு பாருங்கள். ஃபுல்லாக தண்ணி ஈர்த்துக்கிச்சு. இப்போ வந்து சத்த நாயிலே இந்த தண்ணியெலாம் எவ்வளோ நிற்கிற மாரி தண்ணி பாய்ச்சிருக்கோம். ஆனால் சத்த நாயிலே கொஞ்சம் நாழி கழித்து பார்த்தோன்னா மணல் இழுத்துக்கும். அதனால் மணல் எப்பயுமே வந்து ஒரு 4 நாளைக்கு ஒரு தடவை நம்ம தண்ணி பாய்ச்சுற மாரி இருக்கும். அதுதான் மணல் வந்து நமக்கு பிரச்சனை. அந்த முருங்கன்றுலாம் நாங்கள் வச்ச கன்று தான், நான் வச்ச கன்று தான். விதை போட்டு தான் வச்சோம். நம்ம வச்சு ஒரு மரம் பூ பூத்து காய் காய்ச்சி நம்ம சாப்பிட்றதுல அதில் ஒரு நமக்கு ஒரு சந்தோஷம். இது ஃபுல்லாக தண்ணி பாய்ச்சியாச்சு. காலையிலே வந்தோம். எத்தனை மணிக்கு? ஒரு 5 மணிக்கு வந்தோம். காலையில் 5, 5:30 மணிக்கு வந்து மணி இப்போ எத்தனை ஆகுது? 9 ஆகுது. இன்னமும் தண்ணி பாய்ச்சிட்டு தான் இருக்கணும். இன்னும் எப்படியும் ஒரு கால் மணி நேரத்தில் தண்ணி பாய்ச்சி முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகலாம். இப்போ பாருங்கள், இது கிட்டக்க நான் காட்டுறேன். இதில் வந்து நிறையா வந்து இந்த பபுள்ஸ்லாம் வரும் பாருங்கள். ஹீட்டால் இந்த குட்டி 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 பபுள்ஸ்லாம் நிறையா அந்த வெப்பம் வந்து வெளியில் விடும். அதனால அந்த பபுள்ஸ்லாம் வரும், தண்ணி உள்ளே இழுத்துக்கும். இதேமாரி தான் செடி முழுகிற அளவுக்கு தண்ணி பாய்ச்சினா தான் அடுத்த வாட்டி வந்து நம்ம தண்ணி பாய்ச்சக்குள்ளே ஈஸியாகவும் இருக்கும், செடிக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் போகும்.
2 நிமிஷம் நம்ம இங்கேயே நின்னோன்னா தண்ணி ஃபுல்லாக ஈர்த்துக்கிறத நம்மளே பார்க்கலாம். ஃபுல்லாக சர்ருன்னு ஈத்துரும். 5 நிமிஷத்தில் ஈத்துரும் தண்ணி. அது தெரியும் பாருங்கள், அந்த பபுள்ஸ்லாம் ஃபுல்லாக. இது வந்து நம்ம தண்ணி பாசுறது எத்தனை என்றைக்கு பாசுறோன்னா, மல்லாட்டை போட்டு கரெக்டாக 23ஆவது நாள் நம்ம முதல் தண்ணி விடுறோம். ஏன்னா நம்ம களை வெட்டினது 20ஆவது நாள் தான் களை வெட்டணும். அதனால் 23ஆவது நாள் தான் நம்ம தண்ணி பாய்ச்சுறோம். களை வெட்டி உடனே தண்ணி பாய்ச்சினோன்னா நமக்கு வந்து புல்லு உடனே முளைஞ்சிரும். அதனால் எல்லாமே வேஸ்ட் ஆகிடும். அதனால் நம்ம வந்து 23 நாள் கழித்து 23ஆவது நாள் நம்ம தண்ணி பாய்ச்சுறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன், எப்படி களை கொத்துறாங்க, மண் அணைக்கிறது எப்படி, எத்தனை நாள் மண் அணைக்கிறாங்க அப்படின்னு நிலக்கடலையில் நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். இப்போ வந்து அங்கே போய் மடையை திறந்து விட்டோன்னா இது ஃபுல்லாக தண்ணி ஓடியாந்துடும். தண்ணி ஓடியாந்து ஃபுல்லாக தண்ணி பாஞ்சிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்து வந்து நிலக்கடலையில் என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன்.